வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் கம்பெனி தயாரிப்பான 855 FEங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த 855 வண்டியோட மாடல் ஆஃப் the year 2012 model வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி இது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்துட்டிங்கன்னா 55 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய டிராக்டர் இது. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடியது. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% உள்ளே உள்ளது. பேக் டயர் வந்து ஒரு 60% பக்கமாக உள்ளது. வண்டியோட ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா oil break இருக்குது. 2 வீல் டிரைவ் வண்டி இது. இந்த 855 வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பம்பர் உள்ளது, ஹூக் பெட் உள்ளது, ஹெவி டாப் உள்ளது, சக்தி விநாயகா கம்பெனி தயாரிப்பு டாப் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு TN 36 தொடங்கக்கூடிய வண்டி இது. அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியாக்கான வண்டி இது. வண்டியும் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Swaraj 855 single owner வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் வண்டி விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகள் பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.